வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நான் உங்கள் ராதா பேசுகிறேங்க. Welcome to my channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா யோக நரசிம்மர் கோவில் நரசிம்மங்கிற ஒரு கிராமத்தில் இருக்குங்க. புரட்டாசி முதல் சனிக்கிழமைங்கிறனால நான் இந்த கோயிலுக்கு வந்திருக்கேங்க. வாங்க இதோடைய சிறப்புகளையும் இதையும் உள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த கோயில் மதுரையிலிருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் நரசிம்மம் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்குங்க. இது ரொம்ப தொன்மையான குடைவரை கோயில். தாயார் பெயர் வந்து நரசிங்கவள்ளி. மிகப்பெரிய நரசிம்ம பெருமானுடைய உருவம் இருக்கிறது. இது யானைமலை யோக நரசிம்மர் அப்படின்னு சொல்வாங்க. பெருமாள் யானைக்கு முக்தி கொடுத்த சிறப்பு வாய்ந்த தலம். கொடிமரம் இல்லாத கோயிலுங்க. ஏன்னா கருவறைக்கு மேல மிகவும் உயர்ந்த யானை மலை இங்க இருக்கு. அதனாலதான் கொடிமரம் வைக்கப்படவில்லை. இவரை யோகம் தரும் யோக நரசிம்மர்னு சொல்றாங்க. மதுரையில் உள்ளவங்கெல்லாம் ஏதாவது புதுசா பொருள்லாம் வாங்கினாங்கன்னா காரு, பைக்கு, அது முதல்ல வந்து யோக நரசிம்மர்கிட்ட வச்சு தான் கும்பிட்டுட்டு தான் போவாங்க. பார்க்குற இது வந்து விநாயகருடைய சன்னதி. நரசிம்ம பெருமாள் கோயில் போகிறதுக்கு முன்னாடி இவரை நம்ம வந்து சேவிச்சுட்டு நம்ம அப்படியே போகலாம். உள்ள நல்லா எல்லா சாமியும் இருக்குங்க. தட்சிணாமூர்த்தி, ஆஞ்சநேயர், லக்ஷ்மி எல்லாமே இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சக்கரத்தாழ்வாருடைய சன்னதி. இவர் இப்போ வெளியே வச்சிருக்கிறாங்க. கூட்டம் அதிகம்னால இவர் தனியாக சன்னதியில் வச்சிருக்காங்க ஒரு மண்டபத்தில். இது வந்து நரசிங்கவல்லி தாயாருடைய சன்னதி, தங்க கோபுரம். அப்படியே மலைக்கு பின்னாடி இருக்குங்க இந்த இது கோயில். இப்போ நம்ம யோக நரசிம்மருடைய சன்னதிக்குள்ள போகலாம் வாங்க. இந்த கோயிலில் தாங்க கல்வெட்டுகள் பண்டைய தமிழ், பிராமி ஆகிய மொழியில இந்த கோயிலில் உள்ள கல்வெட்டுகளை நம்ம பார்க்கலாம். இந்த யோக நரசிம்மருடைய சிலை வந்து ஆறு அடி உயரத்துல மலையிலேயே செதுக்கப்பட்டு இருக்கு. இப்போ நம்ம வெளியில வர்றோம். பிரசாத ஸ்டால் இருக்கு. திரும்ப மகாலட்சுமி சன்னதி வழியாக தான் நம்ம வெளியே போக முடியும். வெளியில வந்தா அழகான தாமரை தடாகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.